கடகராசிக்காரங்களுக்கு குரு பகவான் நல்லா இருந்துட்டாருன்னா வாழ்க்கை சூப்பர், நல்ல வாழ்க்கை வாழ்வீங்கன்னு வந்த உடனே வாழ்த்திட்டு தான் என்னுடைய ப்ரெடிக்ஷனையும் நான் தொடங்குறது பழக்கம். இந்த கடகராசிக்காரங்களுக்கு 9க்குரிய குரு பகவான் 12ஆம் இடத்திலே அமர்ந்திருக்கிறார் இந்த பயிற்சியில. அப்ப இந்த குரு பகவான் பாக்கியாதிபதி என்பதனாலேயே உங்களுக்கு பல நன்மைகளை வாரி வழங்குவார்.
12ஆம் இடத்தில் குரு வராரு. ஓகே, அவர் எங்க பார்க்குறாரு அது ரொம்ப இம்பார்ட்டன்ட்ல. 4ஆம் இடம், 6ஆம் இடம், 8ஆம் இடத்தெல்லாம் பார்க்க போறாரு.
உங்களை பிடிச்சிருந்த அஷ்டமத்து சனி விலகிருச்சு. விடுதலை விடுதலை என்று நீங்கள் மகிழ்ச்சி அடையக்கூடிய அற்புதமான காலகட்டம்.
12ஆம் இடம் அப்படின்னு சொல்றது தான் வந்துட்டு உங்களுடைய ஃபாரின் டிராவல். நிறைய பேர் ஃபாரின் டிராவல் கிடைக்க போகுது. அந்த இடத்துல குரு உட்காரும்போது ஃபாரின் முதலீடு கிடைக்க போகுது. உங்களுக்கு வந்து இங்கெல்லாம் இல்லை, உங்களோட அறிவுக்கு நாங்கள் ஃபாரின்ல இருந்து காசு கொடுத்து உங்களை வந்து அபிவிருத்தி செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் தயாராக இருக்காங்க. அந்த அளவுக்கு 12ஆம் இடம் வழுக்க போகிறது. அங்கிருந்து பார்த்தீங்கன்னா 4ஆம் இடம் வழுக்குது, 6ஆம் இடம் வருது. இது வரைக்கும் கடன் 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 இடத்துல யாரெல்லாம் அவதிப்பட்டு இருக்குது அத்துணை கடனும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக குறைய போகுது.
கணவன் மனைவி உறவு மிகச்சிறப்பாக இருக்கும். நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்பட ஆரம்பிச்சு.
நிறைய பேங்க் லோன் கிடைக்க போகுது. இது வரைக்கும் போன இடத்துல உங்களை இந்த அந்த அந்த ரிஜெக்ட் பண்ணி விட்டு அத்தனை பேரும் ஓகே வாங்கிக்கோங்க, ஓகே வாங்கிக்கோங்கன்னு வந்து உங்கள்கிட்ட கொடுக்க போகிறாங்க. சிபில் ஸ்கோரை பற்றிலாம் கவலை இல்லைங்க. இது வரைக்கும் சிபில் ஸ்கோரில் இத்ரூடு கம்மியாக இருக்குது கொடுக்க மாட்டேன்னு சொன்னவங்கலாம் அதை பற்றி கவலைப்படாதீங்க, இந்தாங்க இந்தாங்கன்னு கொண்டு வந்து கொடுக்க போகிறாங்க. அந்த அளவுக்கு கடகராசிக்காரர்களுக்கு அல்டிமேட்டான டைம் பீரியட் இனிதே ஆரம்பம் அப்படின்னு தான் சொல்லுவேன். சூப்பராக இருக்குங்க, கவலையெல்லாம் பட வேணாம்.
இப்ப அந்த சனி பகவான் உங்க பாக்கியஸ்தானத்துக்கு போயிட்டாரு. நல்ல வேலை வாய்ப்பை அவர் கொடுக்க போகிறார். அப்படிப்பட்ட காலகட்டம். அப்ப அதுவும் உங்களுக்கு மிதுனத்துல போய் அந்த குரு உட்கார்றாருன்னா வேலையில் மாற்றம் அப்படின்னு காட்டுது. நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிற வேலையில ஒரு மாற்றம், நல்ல வேலை இப்ப உங்களுக்கு அமைய போகுது, நல்ல சம்பளத்தோடு வரப்போகுதுங்க, சந்தோஷப்படலாம். எதிர்பார்க்கிற சம்பளம் நல்ல சம்பளம் உங்களுக்கு வருது இல்லை.
என்ன ஒரே ஒரு விஷயம் நான் திரும்ப சொல்ற மாதிரி, இந்த guru peyarchi பலன்கள் எப்பயுமே எல்லா பயிற்சியும் சேர்த்து அடக்கிய ஒரு பலனையும் கொடுக்கும். அந்த மாதிரி 2ஆம் இடத்தில் கேது, இங்கே அஷ்டமத்துல ராகு வர்றதை மட்டும் கொஞ்சம் கவனமா கடகராசிக்காரங்க பார்த்துக்கணும்.
12க்கு குரு பகவான் வருகிறாருன்னா வெளிநாட்டு வாய்ப்பு உங்களுக்கு கூடி வருதுங்க. நல்ல காலம் பிறக்கிறதுக்கு.
என்னதான் அஷ்டம சனி போனாலுமே கொஞ்சம் ஒரு 4-5 மாசம் நம்மளை நம்ம சரியா பயன்படுத்திக்கிட்டோமே, நிறைய கரெக்டா வந்து இருந்துட்டோம் அப்படின்னா கடகராசிக்காரர்களுக்கு சூப்பர். ஆனா அதுக்கப்புறம் ஒன்னே ஒன்று சொல்றேன், என் மனதிற்கினிய சகோதர சகோதரிக்கும் சரி, என் பிள்ளைங்களுக்கும் சரி, ஒன்னே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அக்டோபர் நவம்பருக்கு அப்புறம் சூப்பரா இருக்க போது கடகராசிக்காரர்களுக்கு.
காசு பணம் செலவழிக்கிற போது எச்சரிக்கையா இருக்கணும்.
நிறைய முருகனுடைய ஆகச்சிறந்த அருள் முன்னுக்கு வந்து நிக்குதுங்க. எனக்கு சொல்லும் போதே அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. கடகராசிக்காரர்களுக்கு இது வரைக்கும் நீங்க பட்ட அசிங்கம், அவமானம், வேதனை, வலி, விரக்தி, பண இழப்பு எல்லாத்துல இருந்தும் வெளில வர போறீங்க.
தாய்க்கு பின் தாரம் இல்லையா? கட்டிய மனைவியுடைய மனசை யார் ஒருத்தர் மகிழ்ச்சியா வச்சுக்கிட்டாங்களோ குடும்ப வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும். அதனால கடகராசிக்காரங்க அப்படி குடும்பத்திற்காக செலவழியுங்கள், ரொம்ப நல்லா இருப்பீங்க. நீங்க செலவழிக்கலைன்னா பணம் வேற வழியில செலவாயிரும், எச்சரிக்கை.
குரு ராகு சேர்க்கை என்ன பண்ணும் அப்படின்னா வயிற்று டிஸ்டர்பன்ஸ் பண்ணும். அப்போ கடகராசிக்கார பெண்களாக இருந்தால் வயிறு சம்பந்தப்பட்ட இடத்தில் கண்டிப்பாக கவனம் 100க்கு 150 விழுக்காடு பார்த்துக்கணும். ஆண்களாக இருக்க போது கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனை கொஞ்சம் யூரினரி இன்ஃபெக்ஷன் இந்த மாதிரி இடத்துல கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. அந்த பேக் பெயின் வர்றது, கை தோள்பட்டை வலி வர்றது, இதெல்லாம் இதன் மூலமாக சின்ன சின்ன செலவெல்லாம் கண்டிப்பாக கடகராசிக்கார ஆண்களுக்கு நிகழ்வதற்கான வாய்ப்பு இருக்குது. சும்மா ஒரு நாள் போயிட்டு திரும்ப ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்ற மாதிரியான அந்த மேஜரா இல்லை, கொஞ்சம் மைனரான விஷயங்கள் எல்லாமே நடக்க போகுது. இல்லை இது வரைக்கும் நான் வந்து ஒரு சரியான மருத்துவத்திற்காக எதிர்பார்த்துட்டு இருந்தேன் அப்படின்னா அந்த மருத்துவம் கிடைக்க போகிறது.
உங்களுக்கு நல்ல வீடு மனை அமையக்கூடிய யோகம் இப்போ வருது. இந்த குரு பெயர்ச்சிக்கு பின்னால யாரெல்லாம் வீடு இல்லாம இருந்துகிட்டு இருக்கீங்களோ நல்ல வீடு, சூப்பர் வீடு உங்களுக்கு அமைய போகுது. அது ஒரு முன்னேற்றம்.
கம்யூனிகேஷனை வந்து ரகசியம் பரம ரகசியமா இருக்கட்டும், அது மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. கம்யூனிகேஷன் சொல்ற இடத்துல வந்து காலபுருஷனுடைய மூன்றாம் வீட்டுல குரு அமர்ந்தார் அப்படின்னா பேச்சில் கொஞ்சம் விரயம், நிறைய பேசி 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 பேச்சில் விரயம் இருப்பதற்கான வாய்ப்பு. யாரையும் திருத்துறது நம்ம வேலை இல்லைங்க. எதுக்கு எல்லாருக்கும் அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கீங்க? முதல்ல நம்ம பொழப்பா பார்ப்போம். அதனால கடகராசிக்காரங்க இந்த தடவை யாருக்கும் அட்வைஸ்லாம் பண்ணாதீங்க.
நுரையீரல் சம்பந்தமா பிரச்சனை இருக்கு, இதயம் சம்பந்தமா பிரச்சனை இருக்குங்கிறவங்களுக்கு நல்ல பல்மனாலஜிஸ்ட் அவங்களுடைய ஆலோசனை இப்போ கிடைக்கும். அதே மாதிரி நல்ல ஹார்ட் டாக்டருடைய ஆலோசனை கிடைக்கும். உங்களுக்கு உடல்நலம் சீராயிருங்க, நல்லா இருப்பீங்க.
நிறைய பூட்டெல்லாம் போட்ட கடகராசிக்காரங்களாம் ஓப்பன் பண்ணி பெரிய தொழிலதிபர் ஆவதற்கான டைம் பீரியட் அப்படின்றது இனிதே ஆரம்பம். சூப்பரா இருக்குங்க கடகராசிக்காரங்களுக்கு.
நம்ம ஜாதகத்தில் இந்த 9 6 தொடர்பு வந்துட்டாலே வியாதி குணமாக்கி விட்டுரும்ல. 9ஆம் இடத்துக்குரிய குரு பகவான் 6ஆம் இடத்தை பார்க்கிறாருன்னு சொல்லும் போதே உங்கள் வியாதிகள் குணமாகக்கூடிய அற்புதமான நேரம்.
கடகராசிக்காரங்க கொஞ்சம் அப்படியே அக்டோபர் மாதம் வரைக்கும் பொறுத்தருளுக அப்படின்னு தான் சொல்லுவேன். அக்டோபர் மாதத்துக்கு அப்புறம் அல்டிமேட்டான டைம் பீரியடு இருக்கு.
சிலருக்கு அடுத்த மாநிலங்களில் வேலை வாய்ப்பு கிடைக்கும். பக்கத்து மாநிலத்தில் போய் ஒரு வேலைக்கு ட்ரை பண்ணுவீங்க, கிடைச்சிரும். இங்கே உட்காந்துக்கிட்டே வேலை கிடைக்கலையே வேலை கிடைக்கலையேன்னு சொல்லிக்கிட்டு இருப்பீங்க. இப்போ அடுத்த ஸ்டேட்டுக்கு ஏதாச்சும் ஒரு அப்ளிகேஷன் போடுவீங்க, வேலை கிடைச்சிரும், சூப்பராகிருவீங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் என்னவெல்லாம் இருந்ததோ அத்துணையும் விலகும் ஒரு அற்புதமான நேரம்.
எந்த சூழலை சமாளிக்க முடியல நீங்க தவிச்சிட்டு இருக்கீங்களோ அது எதுவாக இருக்கலாம், அது உங்களுக்கு தான் தெரியும். உங்களுடைய கோச்சாரம் உங்களுடைய ஏற்ற ஹாரோஸ்கோப் தான் தீர்மானம் பண்ணி உங்களுக்கான அனுபவத்தை கொடுத்துருக்கும் கடந்த வருடங்கள்ல. அப்ப எதுல இருந்து நான் வெளியில வருவேன், இதை எப்படி சமாளிப்பேன்னு தவிச்சிட்டு இருந்த அத்துணை கடகராசிக்காரர்களுக்கும் கண்டிப்பாக குருவருளால் எல்லாமே நிவர்த்தி ஆக போகுது.
நிறைய விஷயத்துல இன்வெஸ்ட் பண்ணும்போது மட்டும் எச்சரிக்கையா இருங்க. நான் ஷேர் மார்க்கெட்ல போடுறேங்க, நான் வேற இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குள்ள போறேங்கிறவங்க எச்சரிக்கையா இருங்க. ஃபிளக்சுவேஷன் நிறைய இருக்கும். அடுத்த ஆண்டு ஷேர் மார்க்கெட்ல ஃபிளக்சுவேஷன் நிறைய இருக்கும், எச்சரிக்கையாக இருங்க.
வயித்தை பார்த்துக்கோங்க. தேவையெல்லாம் வெளியிலலாம் ஃபுட்டு சாப்பிடாதீங்க. அன்னெசரி வந்து வெளியில சாப்பிட்டு அதன் மூலமாக சின்ன இன்டைஜஷன் வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் கொஞ்சம் கடகராசிக்காரங்களுக்கு எட்டி பார்க்குது. அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. தைராய்டு, சுகர், பிபி, கொலஸ்ட்ரால்லாம் இருந்தால் கொஞ்சம் பார்த்துக்கோங்க.
இதுல எங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் பெருகணுங்க, நாங்க என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்கக்கூடியவர்கள் நீங்க செய்ய வேண்டியது, அரசு மருத்துவமனைகளில் சிகிச்சை பெறக்கூடிய நோயாளிகள் அந்த நோயாளிகளுக்கு ஏதேனும் உதவி தேவைப்பட்டால் அந்த உதவியை நீங்கள் செய்யணும். மருந்து மாத்திரை வாங்குறதுக்கு உதவி வேணுமா? அவங்க சாப்பிட்ற உணவுப் பொருளுக்கு உதவி வேணுமா? இல்லை நல்ல கண்ணாடி போட்டுக்கணும்னு நினைக்கிறாங்க, அது வாங்குவதற்கு உதவி வேண்டுமா? எப்படி உதவி வேண்டுமோ அவர்களுக்கு தேவையான உதவியை செய்யணும். நீங்களா போய் ஒன்று கொடுத்துக்கிட்டு இது வாங்குன்னு சொல்லக்கூடாது. அவங்களுடைய தேவை அறிந்து நீங்கள் உதவி செய்தால் கடகராசிக்காரர்களுக்கு மிகச்சிறந்த வெற்றிகள் தேடி வரும்.